Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
இல்லறத்தில் தம்பதிகள் செய்யக்கூடாத 5 தவறுகள். இல்லறம் எப்போதும் நல்லறமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் ஆசையும். ஆனால் நம்மை அறியாமல் நமக்குள் வரும் ஈகோ, ஆதிக்கம் செலுத்துதல், சுதந்திரத்தை பறித்தல், நியாயத்தை பாகுபடுத்தி வழங்குதல் போன்றவைதான் இல்லறத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட முக்கிய காரணியாக இருக்கிறது. பெரும்பாலும் ஒருவரிடம் ஒருவர் எதையும் மறைக்காமல் உண்மையாகவே இருந்தால் இல்லறம் என்றும் சிறந்து விளங்கும். இங்கு தவறுகள் நடக்கும் போதுதான் சந்தேகம் எழுந்து ஈகோ வலுத்து இல்லறம் சிதைய ஆரம்பித்து விடுகிறது. இனி இல்லறத்தில் தம்பதிகள் செய்தும் 5 தவறுகள் பற்றி பார்க்கலாம். தவறு 1. உடலுறவு என்பது வெறும் சுகம் அல்ல, இது உங்கள் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்கும் கருவியும் கூட. எனவே உங்கள் துணை உறவிற்கு அழைக்கும் போது வேண்டாம் என மறுக்க வேண்டும். ஒருவேளை உங்கள் உடல்நிலை மனநிலை சரியில்லாத காரணமாக இருந்தால் அதை சரியாக எடுத்து கூறுங்கள். நீண்ட காலம் உடலுறவில் ஈடுபடாமல் இருப்பது உங்கள் இல்லறத்தில் விரிசல் உண்டாக காரணியாக இருக்கலாம். தவறு 2. விட்டு கொடுத்து போவதுதான் இல்லறத்தை எப்போதும் சிறக்க வைக்கும். ஆனால் இருவரும் விட்டு கொடுத்து போக வேண்டும். ஒருவர் மட்டுமே வாழ்நாள் முழுவதும் விட்டு கொடுத்து போக வேண்டும் என்பது ஆதிக்கம் செலுத்துதலாகும். எந்த ஒரு உறவில் ஒருவரது ஆதிக்கம் மேலோங்கி காணப்படுகிறதோ அந்த உறவில் மெய் இன்பம் காண்பது அரிது ஆகிவிடும். எனவே வீண் ஈகோ மற்றும் ஆதிக்கம் செலுத்துவதை தவிர்த்து விடுங்கள். தவறு 3. தம்பதி இருவரும் தினமும் என்ன செய்கிறீர்கள் என்பதை ஒருவரிடம் ஒருவர் துளியும் மறைக்காமல் கூற வேண்டும். பல சமயங்களில் சந்தேகம் எழுவதே நீங்கள் செய்யும் வேலை அல்லது காரியங்கள் குறித்து நீங்கள் மறைக்க நினைப்பதால் தான். ஆரம்பத்தில் கண்டும் காணாதது போல இருந்தாலும் ஒரு தருணத்தில் பூகம்பம் போல சண்டை வெடிக்க முக்கிய காரணியாக இருக்கும். மேலும் இதனால் இல்லறத்தில் அடிக்கடி சண்டைகள் வெடிக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. தவறு 4. உணர்வு சமநிலை இருக்க வேண்டும். உங்கள் இருவரில் யாருக்கு காயம் பட்டாலும் இருவரும் வருந்த வேண்டும். யார் ஒருவர் மகிழ்ச்சியாக இருந்தாலும் இருவரும் இன்பம் கொள்ள வேண்டும். உன் இன்ப துன்பங்கள் குறித்து நான் வருத்தப்பட முடியாது என்பது இல்லறமே கிடையாது. உணர்வு ரீதியாக தம்பதிகள் சமநிலையில் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இது படுக்கையறையில் கொஞ்சுதல் முதற்கொண்டு நீங்கள் கடைபிடிக்க வேண்டும்.
தவறு 5. துரோகம், ஏமாற்ற நினைப்பது. துளி அளவு உங்கள் துணைக்கு துரோகம் என்ன நினைக்கும் முன்பு அதே துரோகத்தை உங்கள் துணை உங்களுக்கு செய்தால் உங்களது மனநிலையில் உண்டாகும் மாற்றங்கள் என்ன, நீங்கள் எவ்வளவு வருந்துவீர்கள் என்பது குறித்து நினைவில் கொள்ளுங்கள். ஒருவேளை ஏதேனும் தவறு செய்திருந்தாலும் கூட ஒப்புக்கொள்ளுங்கள். மன்னிப்பு என்பது எப்போது உங்களுக்கும் கிடைக்கும். அதற்காக தவறுகள் செய்து கொண்டே இருக்கக்கூடாது.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
இல்லறத்தில் தம்பதிகள் செய்யக்கூடாத 5 தவறுகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.